வணக்கம், welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, PGTRB இதோட எக்ஸாமோட அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட எக்ஸாம் வந்து ஆல்ரெடி அக்டோபர்லேயே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கான ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 150 மார்க்குக்கு வந்துட்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ மார்க் எடுத்தால் நமக்கு பாஸ் மார்க், அப்புறம் கட் ஆஃப் வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் நமக்கு ஜாப் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரி வைஸ் நமக்கு வந்துட்டு பாஸ் மார்க்கும் வேரி ஆகும் அண்டு கட் ஆஃப் மார்க்கும் வேரி ஆகும். பாஸ் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா general category, BC, MBC. So இந்த கேட்டகரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பாஸ் மார்க் வந்து 50%. பாஸ் மார்க்கு 50%, அதாவது 75 மார்க்கு, 150க்கு 75 மார்க் எடுத்தோம் அப்படின்னா பாஸ் மார்க்கு. அதே மாதிரி எஸ்சி கேண்டிடேட் அண்ட் எஸ்சிஏ கேண்டிடேட்டுக்கு வந்துட்டு 45% இந்த மதிப்பெண் எடுத்தால், அதாவது 68 மதிப்பெண் எடுத்தால் பாஸ் மார்க்கு. எஸ்டி கேட்டகரி அவங்களுக்கு 40%, 60 மார்க் எடுத்தால் பாஸ் மார்க்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கு. இந்த பர்சன்டேஜ் மார்க் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பாஸ் பண்ணிடலாம். தென் கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து வேரி ஆகும் இந்த கேட்டகரி வைஸு. கட் ஆஃப் வந்துட்டு ஜென்ரல், பிசி, எம்பிசி இந்த கேட்டகரிக்கெலாம் 80 மார்க் எடுக்கணும். அதே மாதிரி எஸ்சி, எஸ்சிஏ இந்த கேட்டகரிக்கு 70 மார்க் எடுத்திருக்கணும். எஸ்டி பிரிவினருக்கு 65 மார்க் எடுத்திருக்கணும். ஸோ கட் ஆஃப் வந்துட்டு கேட்டகரி வைஸ் சேஞ்ச் ஆகும். எக்ஸாமுடைய ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து வெளியிட்டுருவாங்கன்ற தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி PGTRB சம்மந்தமான அனௌன்ஸ்மெண்ட்டு, ரிசல்ட்டு இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் எல்லா அப்டேட்டும் கொடுப்பாங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டை வந்து நம்ம வீடியோவில் நம்ம போட்டுட்டு தான் இருப்போம். நீங்கள் இமீடியட்டாக அந்த என்ன ரிசல்ட் வந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வெப்சைட் போனீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.trb.tn.government.in. So இந்த வெப்சைட்டில் வந்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா டிஆர்பி தொடர்பான எல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு அண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ மேலும் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.